கர்த்தருக்கு சூத்திரம். இந்த நாள்லையும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருமே கர்த்தரோட கிருபையில் நல்லாவும் சந்தோஷமாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நாளில் தேவனுடைய வார்த்தை அப்படின்னா நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 27வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கனுடைய வருஷங்களோ குறுகி போகும். நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழணும். நம்ம எல்லா காரியங்களையும் கர்த்தர் நம்மளை பார்க்குறாரு. கர்த்தருக்கு இது பிரியமான காரியங்களா, நம்ம கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியங்கள் பண்ணுறோமான்றதை சிந்திச்சு அவருக்கு பயந்து நம்ம வாழணும். நம்ம வேறு யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. கர்த்தருக்கு மட்டுமே நம்ம பயந்து வாழும்பொழுது நம்மளோட ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுவார். ஆயுசு நாட்களை மட்டும் கிடையாது, நமக்கு எல்லா விதத்துலையுமே ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழுதல் ரொம்ப ரொம்ப நல்லது. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளையும் தந்த முதல் அருமையான கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளையும் நாங்கள் வாசித்த வசனத்தின்படி ஆண்டவரே, நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 27வது வசனத்தில் கர்த்தருக்கு பயந்துதல் ஆயுசு நாட்களை பெருக்க பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஆண்டவரே. நாங்கள் எல்லா காரியங்களையும் உமக்கு பயந்து நடக்க கிருபை பாராட்டும். நாங்கள் எல்லா காரியங்கள் செய்யும் போதும் உம்மை நினைவு கூர்ந்து உமக்கு பிரியமான காரியங்களை மட்டும் செய்கிற ஆண்டவரே, அந்த ஒரு கிருபையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அப்படி நீ தருகிற கிருபைக்காக நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற ஒவ்வொருவருமே உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். எல்லாருமே ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.